ஐயோ பொல்லாத வாசகா, அறிந்து வந்தீரே போதமோ.
ஐயர் வேற கிளியரா பேசுறான் அவன்.
கொஞ்ச நேரம் கம்மு கிட்ட வராது, அடிக்கிற வேலை வச்சுக்காத. என்ன போட்டு ஓடி போச்சு.
சுவாமி,
சாப்பிடுங்க சுவாமி.
நாங்க சாப்பிடுறோம், நீ இரு கொஞ்ச நேரம்
நாங்கள் செய்யும்படியான விரதம்,
கேட்காது கொடுங்க.
உக்காந்து குடியாண்டா. ஏன்டா சொட்டையா உக்காந்து குடி.
நாங்கள் செய்யும்படியான பகவான் நாராயணனுடைய சனிவார விரதத்திற்கு மது மாமிசம் இதுகள் எல்லாம் ஆகாத
விரதத்திற்கு
அதெல்லாம்
செயலாகும்.
ஆகாத செயலாகும்.
பஞ்சமாபாதகத்துக்குரியது ஐயா.
ஆனா பஞ்சமா பாத்துக்கா நீங்களே சாப்.
திருப்பதி ஏழுமலையானுக்கு சனிக்கிழமை இருந்தது, இது ஆகாது சுவாமி.
அப்புறம் மறுபடி மறுபடி திருப்பதி ஏழு மலை எங்க இருக்கா, எந்த திண்ணையில் தூங்குறாங்க? என்ன மூணு நாளா பட்டி போட்டு அவன் எந்த திண்ணையில் தூங்குறான்? மாட்டாட்டியா வாசலாம் தெரியாத.
சுவாமி
திருப்பதி ஏழு மலை என்ன நாங்க ஐயர்வாது எப்படி பேசுவா?
ஐயர்வாளி இப்படி பேச மாட்டாளே.
ஐயர்வாது எது சாப்பிடப்பட்டா உனக்கு தெரியுமா? ஒண்ணு நொட்டிடுவான்.
சுவாமி
மலைச்சேரி கிட்ட ஐயரை பத்தி உனக்கு கேள்விப்பட்டியா? அவன் மௌனம் போய்
சாமி சாமி சாமி, அது அது தவிர இந்த மது மாமிசம் தவிர வேற எதையாவது
சரி, ம், என்ன கேட்கலாம்?
எதை கேட்டாலும் அப்படியே நான் செஞ்சு கொடுத்துருவேன். கண்டிப்பா நான் செஞ்சு கொடுத்துருவேன்.
அந்த அந்த மாதிரி எனக்கு தெரியும்.
அஞ்சு நிமிஷத்துல. ஐயரே
சுவாமி
ஓ
அந்நித மதுமா
ஏய் ஏய்
ஏய், எந்த நேரத்துல பாட்டு பாடிக்கிட்டு
வாய் மூடுறானா? திருமஞ்சனா, இந்த விரதம் யாருக்கு செய்யற?
பகவானாகிய ஸ்ரீமன் நாராயண
திருப்பதி ஏழுமலையானுக்கு செய்யறோம் சாமி. நல்லா சொர்க்கம் கிடைக்கணும்னு சொல்லி
ஐயோ,
அப்படி அவசரமா கையை நீட்டாதீங்க. ஐயர்வால கையை நீட்டப்படாது.
ஐயர்வாள் கை நீட்ட மாட்டாரா? ஐயர்வாள் கோவம் வராது. டேய், இந்த விரதம் யாருக்காக செய்யற?
சுவாமி ஸ்ரீமன் நாராயணனுக்கு வெங்கடாஜலபதிக்கு.
அந்த அந்த வெங்கடாஜலபதிக்கு நீ இந்த சனிவார விரதம் செய்யற.
ஆமா சாமி.
அந்த விரதத்தை கூட நான் சாப்பிடுகிறேன்.
நாராயணா கோவிந்தா, அது ஒரு காலம் நடக்காத. பகவானாகிய நாராயணனை தவிர மற்ற எவருக்கும் வாயால கூட சொல்ல மாட்டேன்.
நீ விரதத்தை கொடுக்க வேணாம், சும்மா கொடுத்தன்னு ஒரு வார்த்தை.
அது எப்படி சொல்ல முடியும்?
ம் ஆ
வாயால சொன்னா ஒரு தாயார வித்தாகிலும் கொடுக்கணுன்ற பழமொழி உண்டு.
பின்னாடி போட வேண்டிய நச்சரிய முன்னாடி போட்டுட்டு உட்காந்துக்கிறேன்.
ஆ ஆஹா, என்னடா முறைக்கிறவன்?
ஏங்க அவர் கொடுத்துட்டாருன்னு நினைச்சிட்டு போவையா?
ஆ, அப்படி கிடையாது. சரி, உன்னுடைய மனைவியாக ஜானகியா தாரவத்து கொடு, நான் சாப்பிடுகிறேன்.
சாமி, அப்படி என்ன அனுப்ப பொட்டினே பாரோ
ஆ,
அப்படியே நான் இப்ப
வந்து நீரும். சுவாமி, இனிமேல் நீ கேட்டதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை.
ஆ
என் மனைவியாகிய சத்திய ஜானகியை நான் அனுப்புவதற்கு சம்மதிக்கிறேன். சாப்பிடுங்க சாமி. எங்கடா எங்கடா சொல்லு.
நம்ம சாப்பிடலாமா?
ஆமா சாமி,
நீ தான்டா உத்தமன். ஒன்றே போனாலும் பரவாயில்ல, இந்த விரதத்தை விடக்கூடாதுன்னு ஒரே புடிவாதமா இருக்கிறான் பாரு.
கையால தூக்காங்க சாமி,
நீயா குடுக்குற?
கை தப்பிக்கோங்க.
அம்மா நீ விஷத்தை கூட கலந்து குடிக்காதுங்க. பயமா இருக்குது உன்னை.
பயமாக்குதா?
ஏய்
மடையாச்சி
பயமாக்குது.
ஆஹா
மடையாச்சி
இருக்கு சாமி, மூணாவது நாள் ஒரு ஆட்டம் வைக்கிறாங்க அன்னைக்கு.
சரி, தண்ணி கொஞ்சம் அதிகமா இருந்தா போ.
சாமி, மடையாச்சி உனக்காக நூறு ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்திருக்கிற, சாப்பிடு.
ஆமா ஆமா, நீங்க தண்ணி போட்டாதான் சாப்பிடுவீங்க.
ஐயோ ஐயோ, அதுக்காகவா? ஐயோ யாரா சாப்பாடு கேட்டது? ஆ நாராயண
நாராயண கோபாலம்
நாராயண கோபாலம்
நாராயண கோபாலம்.
நாரா நாராயண கோபாலம் நாராயண கோபாலம்.
நாராயண கோபாலம்.
நான் சொன்னதும் உனக்கு கோபாலம். போடா போடா. ஆ ஏ இந்திரா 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 சாப்பாடு கேட்டியா? ஆ ஆ இந்தாடா.
நல்லா இருக்குது.
ஓய் பகவானே நாராயணா நல்லா இரு,
வாங்கி மிதிக்கியா?
ஓ, பொட்டி மேல உட்காந்து நல்லா ரெண்டு நாளும் சேர்ந்து தூங்கு போ.
முது வலி தீர்க்கணும்.
ஏ
அமர்றா வெளிச்சு தூடுறோம்.
நல்லா இருக்குது.
உனக்கு வேணுமா?
ஏ மிஸ்க்கு கிடைச்சி
ஐயா அம்னி, உனக்கு வாழைப்பழம் வைக்கிட்டா?
நாராயண ஐயோ வாழைப்பழம் அது வளவளன்னு இருக்குமே.
வாழைப்பழம் இப்படி வைக்கணும். அது வாழைப்பழம் இருந்தா உள்ளார போவான்.
ஏய்
ஐயரடா நீ இதே
ஐயரு ஐயரு மாதிரியே சாப்பிடாதே அண்ணா.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஐயர் சோறு சாப்பிடுற மாதிரி சாப்பிடுற.
அப்ப எத்தனை நாள் பீஸ்
நல்லா சாப்பிடுவாண்ணா, சாப்பிடு. அந்த முந்திரி பாருப்பா தேடி சாப்பிடாரு பாருப்பா.
இங்க இருந்தா என் முதுகு பின்னு கட்டியும் பட்டு.
ஏய், ஆட்டாட்டு போ, எங்க போறா?
மா வேகத்துல இந்த முந்திரி திராட்சை தேடி சாப்பிடுறாங்க பாரு ஐயர்.
சரி
அதான் சாம்பார்.
அடியந்தனிட வார்த்தைக்கு மறுத்துரைக்கா இன்பமுள்ள மாதரசே மானே தேனே,
ஏன் ஏன் அங்க வைக்கிற?
உந்தனுக்கு தெரியாத புத்தி வேறு உரைச்சி சிந்தை தீர் வச்சு நம்மை பிரித்த தெய்வா சேர்த்தொன்றாய் வைக்க வெகு நாள் ஆகாது. இந்த ஐயர் பின்னாலே வருத்தமின்றி ஏகுவாய் தடையின்றி போகுவாய். ஏழு பெண்ணே ஜானகி, இந்த வந்த வைத்த ஐயரானவர் கொடுத்தால் மது கொடு, இல்லை என்றால் மாமிசம் கொடு, இல்லை என்றால் உன் மனைவியை என்னோடு அனுப்பிவிடு.
அனுப்பாப்பா.
அப்படி என்றால் தான் இந்த விரதத்தில் பங்கெடுப்பேன், இந்த போஜனம்.
கம்மியாட்டி பூச்சி இருந்தது சொல்றதுல கொசு அதுல போய் புடிச்சிட்டு
அப்படி என்று பிடிவாதமாக சொல்ல குருவான மதிச்சர் சொன்னதைப் போல நாடு போனாலும் நகரம் போனாலும் மனைவி போனாலும் மைந்தன் போனாலும் ஸ்ரீமன் நாராயணனுக்கு செய்து
போல போனாலும்
சாப்பாடு சாப்பிட்டுட்டேன், அடிக்கூடாது.
விடும்படியான அந்த சனிவார விரதமே பெரிதென்று உன்னை நான் அவர் பின்னே தாரை வார்த்து அனுப்பதாக அல்லவோ உறுதி செய்து விட்டேன்.
பெரிதின்றி செய்துவிட்டேன்.
என் பின்னாடி
மன்னா
அம்மா
மணி ஆறு ஆகி போச்சு, நான் வேற போய் குளிக்கணும்.
அம்மா,
ஐயர் வந்து குளிக்கணும். இவங்களால வந்து இந்த ஆதாரி குடும்பத்துல வந்து மாட்டிக்கிறேன். போதும் போ.
என்னை மாறிவிட்டேன் தன்னாடா. ஐயர் பின்னாலே போய் வா என்று சொல்வதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்தது அம்மா? உங்களை எப்படி மனம் என்னை வர சொன்னீர் மன்னா? உங்களை எப்படி மனம்? பூவாருந்தான் போல இன்னைக்கு பூவாருமாய் வாழ்ந்து இருந்தோம். பத்து பேர் அறிய பச்சை பந்தலிலே கொட்டு மலத்தோடு கிழக்கு முகமாக அமர்த்தி அங்குள் மிதித்து அரசானின் முன்பாக என் கையை பிடிச்சிங்களே, உன்னை ஒரு காலமும் நான் கைவிட மாட்டோம்மான்னு கைப்பிடிச்ச என்ன இன்னைக்கு ஐயர் பின்னால் போய் வா என்று சொல்வதற்கு உங்களுக்கு மனம் எப்படி வந்து?
அடி என்னிரு கண்ணே
டேய் டேய், ஏன்டா அழுவுற? ஓ, நீங்க மாத்தி மாத்தி அழுவுனா நான் ஓடி விடுவேன்னு பாக்குறியா?
எனக்கு இயல்பான பெண்ணே, இதற்கு தயங்கலாமோ பெண்மையிலே?
சரிதான்.
அடி இன்னும்
நாளைக்கு நாளைக்கு
நமக்கு இதற்கு வந்தாலோ
காசு
கேளு பெண்ணே ஜானகி, இதற்காக நீ வருந்துகின்ற ஒரு பயனும் இல்லை.
ஜானகி. ஆமா.
இதற்கு மேலும் இன்னும் ஏராளமான துன்ப துயரங்கள் வந்தால் எல்லாம் அந்த நாராயணன் சொல்ல
ஆ, நாராயண
அனுப்பியா, நேரம் ஆகுது.
சுவாமி இருங்க, கொஞ்சம் ஆறுதல் சொல்லிட்டு
ஐயோ, பிச்சுட்டு அந்த கோயிலுக்கு வேற நான் போகணும்.
ஐயா உடல் உயிர் போலாமும் இந்த உலகில் நாம் என்மேலும்
இந்த உலகில்
ஒரு உயிராயிருந்தோ என் மன்னவரே,
ஒரு உயிராயிருந்தோம் மன்னவரே.
நாம் ஒரு உயிராயிருந்தோம். இந்த உலகத்திலேயே புருஷன் பொண்டாட்டி, நாம புருஷன் பொண்டாட்டியா எவ்வளவு ஒற்றுமையா இருந்தோமே.
ஆமா இருந்தீங்க.
இப்ப என்ன போய் வான்னு சொல்றீங்க.
ஆமாமா
அனுப்புயா,
இருங்க, ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வருவார். கொஞ்சம் பொறுங்க, இருங்க, கொஞ்சம் மனைவி கிட்ட ஒரு ஆறுதல் சொல்றது கொஞ்சம் பொறுத்துட்டு போனா.
கோயிலுக்கு போகணும்ப்பா. சரி சரி.
அடி அழுவாதா ஹரிச்சந்திரனோடு நாரதன் அவர்கள் வந்தவை கூற பாவையணிகராமோ. கேளு பெண்ணே சத்தி ஜானகி, நீ அழுவதினால் எந்த ஒரு பலனாவதும் கிடையாது. நாம் என்ன, நமது மூதாதையர்களாகிய ஹரிச்சந்திரன் புரூர்வ சக்கரவர்த்தி பட்டதிலே கால்வாசி அரிக்கால் வீசம் கூட நமக்கு எந்த துன்ப துயரமும் நேரவில்லை. அதனால் எல்லாம் அந்த நாராயணன் செயலாகும்.
அனுப்பு அனுப்பு அனுப்பு. மாத்தி மாத்தி
என் மன்னாவா உன் மாவா என் கண்ணாலே காண்பதப்போ உங்களை இனி நான் பார்ப்பேனா மன்னா?
அழுவாதீங்கம்மா, அழுவாதீங்கம்மா,
உங்களை இனிமேல் என் கண்ணால காண்பேனா?
அழுவாதீங்கம்மா. என்ன செய்வது?
இது நாள் வரைக்கும் உங்களுடைய வார்த்தைக்கு தடை சொல்லாத வாழ்ந்தவள் நான்.
உண்மைதான்.
இன்னைக்கு நான் தடை சொல்ல போவதில்லை.
ஆமா.
என் நாதரே உனது சொல்லை நான் சிறப்பிடம் கொண்டேன்.
கிருஷ்ணன் இல்ல, பையன் சாம்பசிலன்.
ஐயா ஆதாரால் உண்டால் போற்றி அந்த ஐயர் பின்னால்
மன்னனோட
ஐயர் பின்னால் ஏகிவாரே.
ஆ எதிர்பார்த்த சக்கரவர்த்தி பையன்.
காதலால் நான் வளர்த்த என் கண்மணியான பாலா வேதக முந்தி ஐயா பின்னாலே செல்வாரா.
வளர்த்த
அம்மா
பின்னால் போய் வருகிறோம் சுவாமி.
சென்று வருகிறோம் அப்பா.
என்னை நம்பி இருக்குமா நீ எப்படி?
கை பிடிச்சி அது எனக்கு தெரியும்.
ஆ வராங்க. இனிமேல் சந்தோஷமா கூட்டிட்டு போங்கண்ணா.
அம்மா நீ போ, நீ போ சாமி, போ.
இல்ல சந்தோஷமா கூட்டிட்டு போங்க.
சரி போ. அனுப்பு அனுப்பப்பா. அம்மா
ஏம்மா ஒதுக்கி எக்கோ ஒதுக்கி.
ஏய் கிருபாஞ்சனா,
ஒதுக்கி ஒதுக்கி சுதா ஒண்டிதான் நவரு.
நீ குழந்தை வச்சுருந்தாங்க பொம்மையா?
உன்னை விட்டு பிரிவதற்கு உன்னுடைய மனைவிக்கு மனம் வரவில்லை இல்லையா?
அப்படிலாம் இல்ல சுவாமி, என் மனைவி சந்தோஷமா தான் இருக்கு.
இத ஒரு கதையா வளர்க்குறானுங்க பாரு.
ஆ அது மட்டும்
அரை மணி நேரமா.
இந்த ஜாமான் வைக்கிறதுக்கு இடம் கேட்கறது.
இல்லாமல் இங்க பார், இந்த விரதத்தை மட்டும் கொடுத்தன்னு ஒரு வார்த்தை சொல்றவன் பொண்டாட்டி விட்டு நான் போறேன்.
இந்த நாடகமெல்லாம் நினைக்கல நீ உண்மை.
அது ஒரு காலம் நடக்காது. பாம்புக்கு ரெண்டு நாக்கு, உடும்புக்கு ரெண்டு நாக்கு, மனிதனுக்கு ஒரே நாக்கு.
ஆஹா
எப்பயுமே நாக்கு நயமா இருக்கணும். அதனால்தான் பணத்துக்கு பேரு நாணயம்னு வச்சான்.
ஆ,
சொன்னதா ஒரே சொல்லுதான், மாற்றம் இல்லை.
ஆமா.
ஆஹா
இல்லை.
நீங்கள் என் மனைவி அழைத்து செல்லலாம்.
ஆ, ஆ.
ஐயா, உன்னுடைய மனைவி இட்டுக்கிட்டு போறதுக்கு எனக்கு அதிகாரமும் கிடையாது, தகுதியும் கிடையாது.
ஆமா. கிடையாது.
ஆனால் விட்டுட்டு போறம்பா, கொடுத்தன்னு ஒரு வார்த்தை சொல்லுப்பா.
ஆ, ஆ.
ரொம்ப சந்தோஷம். நாராயணே உன் மனசுல உள்ள இறங்கி கூட்டு போக சொல்லி
ஆ, ஆனா கொடுத்தன்னு ஒரு வார்த்தை சொல்ல நான் விட்டுட்டு போயிடுறேன்.
பரவாயில்ல ஐயா.
கொடுத்தேன்னு.
சத்தியா சுத்தி சொல்லிட்டே அதுக்கு தாங்க வராரு.
விரதத்தை கொடுத்தன்னு ஒரு வார்த்தை சொல்லுப்பா, விட்டுட்டு போயிடுறேன். ஆ,
அது எங்க ஜடலுமே அழிஞ்சாலும் நடக்காது.
ஓஹோ, முடியாதா?
ஆமா,
போடா போடா போடா
ஐயோ,
போடா,
என்ன ஆறாயிரம் கூட சோறு திங்கிறான், என்ன கொஞ்சமா திங்கிறான்?
கோபப்படாதீங்க.
பொழைச்சிரும் உங்களை.
ஆட்டக்காரன் இருபது பேத்துக்கும் பாதின்னா இவனோட பாதி.
கைப்பிடி ஜானகி, கைப்பிடி, கைப்பிடி,
இன்னைக்கு திம்பான் பாரு, மூணு இட்லி.
ஐயரா, உனக்கு எத்தனை இட்லி வேணும் இப்ப சொல்லிவிடு.
கைப்பிடி ஜானகி, கைப்பிடி, புடி கைய, புடி கைய.
ஒரு இருபது.
இதெல்லாம் உன் அரியலூர்ல வச்சுக்கணும். அப்படி போலாமா? போலாம், போலாமா? நான் போலாமா? போலாம்னு தானே கேக்குறேன். வாய் திறந்து போலாமா?
ஏய், என்ன என்னடியே
அவன் ஊருக்காரங்க பாரு போ.
வா போலாம்.
வாயை மூட்டு ஓடி உள்ள.
நடந்து பாரா. இவன் எங்க போறான்? இவன்
ஐயா, ஒரு தாய் போகக்கூடிய இடத்துக்கு தான் புள்ள அம்மா நானும் வரமா, அம்மா அம்மான்னு பின்தொடர்ந்து வரும்.
ஆ.